அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லக்ஷ்மி ஜோதிடர் பேசுகிறேன். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எங்கு இருந்தால் உங்களுக்கு நன்மை செய்வார், அதே சமயத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருந்தால் அது உங்களுக்கு யோகமாக செயல்படும், அதே சமயத்தில் குரு பகவான் தசை நடத்தினால் அந்த தசையில் எப்போது அவர் பலனை செய்ய ஆரம்பிப்பார், குரு தசை பதினாறு ஆண்டுகளில் எப்போது உங்களுக்கு யோகமாக மாறும் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். சரி, அதற்கு முன் ஜாதகத்தில் குரு என்பவர் முதலில் யார் என்று பார்த்து விடுவோம். ஜாதகத்தில் குரு தான் தனக்காரகன் ஆவார், குரு தான் புத்திரக்காரகன் ஆவார். குரு தான் ஜாதகத்தில், அதாவது ஒரு மனிதனுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர் குரு, மதிப்பை தருபவர் குரு, அமைதியை தருபவர் குரு, அன்பை தருபவர் குரு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவை அனைத்துமே குருதான். அது மட்டும் இல்லாமல் ஒழுக்கம், நல்ல மரியாதை, நல்ல பெயர், பட்டம், பதவி, பேரறிவு, கல்வியில் சிறந்து விழுவது என குரு பகவானின் நன்மைகள் ஏராளம். சரி, இது பலவிதமான கருத்துக்கள் உள்ளது. ஒரு சில லக்னங்களுக்கு குரு நன்மையாகவும் ஒரு சில லக்னங்களுக்கு குரு தீயவராகவும் செயல்படுவதாக பல கருத்துக்கள் இருக்கிறது. உதாரணமாக சிம்ம லக்னத்திற்கு நன்மை செய்வராகவும் துலாம் லக்னத்துக்கு எதிராக செயல்படுவதாகவும் சில கருத்துக்கள் உண்டு. அதை கருத்தை விவாதிப்பது நம் இந்த வீடியோக்குள் நம்ம வரவில்லை. குரு பகவான் எங்கிருந்தால் யோகம் செய்வார் என்று பார்த்து விடுவோம். பொதுவாகவே ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல இடங்களில், அதாவது ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தால் யோகம், ஒன்று அஞ்சு ஒன்பது பத்து பதினொன்றுகள் இருந்தால் யோகம், வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். பொதுவாகத்தான் இது வந்து உங்கள் லக்னம் வாரியாக நீங்கள் இதை பிரித்து பார்த்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒன்று அஞ்சு ஒன்பது பத்து பதினொன்று இருந்தால் யோகம். சரி, அடுத்தபடியாக நாலு ஏழு ஒன்பது பத்தில் இருந்தாலும் கூட யோகம்தான். சில இடங்களில் இரண்டில் இருந்தாலும் யோகம்தான், இரண்டில் இருந்தாலும் யோகம்தான். லக்ன வாரியாக இதை நீங்கள் பார்த்து சரி செய்து கொள்ள வேண்டும். சரி, குரு பகவான் ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தாலும் நாலு ஏழு பத்தில் இருந்தாலும் தனியாக இருந்தால் எந்த பலனும் இல்லை. இதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் குரு பகவான் தனித்து இருந்தால் அந்த தசை நடப்புக்கு வந்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏதோ ஒரு மாதிரி வண்டி ஓடிவிடும், அவ்வளோதான். குருவுடன் யாராவது ஒருவர் கூட இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது, ஆசிரியர் வந்து விட்டார், மாணவர்களே இல்லை என்றால் அவர் யாருக்கு பாடம் நடத்துவார்? அவரும் பேசாமல் படுத்து தூங்கி விடுவார். அது போன்றதான் குருவுக்கு கண்டிப்பாக உதவி செய்வதற்கு யாராவது இருக்க வேண்டும். சரி, அப்படி யாரெல்லாம் வந்தால் நன்மையாக இருக்கும்? குரு செவ்வாய் அருமையான காம்பினேஷன். அப்படி இருந்தால் ஓஹோ என்று அந்த ஜா அந்த திசை நன்றாக இருக்கும். குரு செவ்வாய், குரு சூரியன், குரு சந்திரன், குரு புதன் கூட பரவாயில்லை, ஒன்றும் தவறாக சொல்லிவிட முடியாது. எனவே குரு சுக்கிரன் கூட பரவாயில்லை, குரு ராகு, குரு சனி, யாரா குரு கேது என எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு கிரகங்களும் சேர்ந்திருக்கலாம். அதில் பெஸ்ட் காம்பினேஷன் என்றால் குருவுக்கு பிடித்த குரு கேது, குரு செவ்வாய், குரு சூரியன், குரு சந்திரன். அதே போல் இந்த மாதிரி காம்பினேஷன் இருந்தால் குரு திசை நன்றாக இருக்கும் என்று சொல்லிவிடலாம். அதே போல் நாலு ஏழு பத்து பதினொன்று, அதே போல் ஒன்று அஞ்சு ஒம்பது பத்து பதினொன்று இருந்தால் கிரேட். ரெண்டாம் இடத்துக்கு குரு இருப்பது மிகச்சிறப்பு, அதை யாரும் சொல்வதே இல்லை. எனவே தனக்காரகன் தனஸ்தானத்தில் தான் மிகச்சிறப்பு. எனவே ரெண்டாம் இடத்துல குரு இருப்பது நன்மை தான் செய்வார். இதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இதன் அடிப்படையில் இப்படி இருந்தால் குரு உங்களுக்கு யோகம் செய்வார். ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைந்து விட்டால் யோகம். சில லக்னங்களுக்கு இப்போ துலாம் லக்னம் அல்லது வந்து கன்னியா லக்னம் அல்லது வந்து மிதுன லக்னம், ரிஷப லக்னம், இந்த லக்னத்துக்கெல்லாம் குரு மறைந்து விட வேண்டும் என்று சில கருத்துக்கள் உண்டு. யார் கருத்தையும் நிராகரிக்கவில்லை. ஆனால் குரு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் நிச்சயமாக பெரும் கடனாளியாகத்தான் அவர் மாற்றி விடுவார். எனவே குரு எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் அவர் மறையக்கூடாது. ஏனென்றால் குரு தான் தனக்காரகன், குரு தான் பணம். அப்படி மறைந்து திசை நடத்தினால் உங்கள் பணம் மறைந்து விடும், உங்கள் பணம் இழக்க நேரிடும், பெரும் கடனாளியாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, குரு நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆறாம் இடம் ஆறு எட்டு பன்னிரெண்டு என்பது மிக ஒரு மனிதனுக்கு தேவையில்லாத விஷயங்களை செய்யக்கூடிய லக விஷயமாக இருக்கிறது. ஆறாம் இடம்ன்றது நோய், எட்டாம் இடங்கிறது பெரிய நோய், பன்னிரெண்டுங்கிறது விரயம். இந்த இடங்களில் குரு இருந்தால் நோய், ஆறாம் இடத்தில் இருந்தால் உங்கள் பணம் அடுத்தவர்களுக்கு கொடுத்து விட்டு நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள், திரும்ப வரவே வராது. எட்டாம் இடத்தில் இருந்தால் அது ஒரு மாதிரி பணத்தை திடீர்னு வந்தும் விடலாம் அல்லது போயும் விடலாம், சொல்வதற்கில்லை. பன்னெண்டாம் இடத்துல விரயம் தான் ஆகும், நிச்சயமாக பணம் கை திரும்ப வரவே வராது. எனவே ஆறு எட்டு பன்னிரெண்டு குரு இருப்பது மிகச் மிகவும் நன்மை செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. எனவே ஆறு எட்டு பன்னிரெண்டு குரு தவிர்த்து விட வேண்டும். அதே சமயத்தில் குரு தனியாக இருந்தும் பிரயோஜனம் இல்லை. எனவே ஏதாவது கிரகம் இருக்க வேண்டும். அது நல்ல கிரகம், சூப்பர் காம்பினேஷன் செவ்வாய், சூரியன், கேது, அவருக்கு பிடித்த சந்திரன், இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் நன்மை தான். மற்ற கிரகங்கள் இருக்கலாம்னா இருக்கலாம், சுக்கிரன் கூட இருக்கலாம், தப்பில்லை. புதன் கூட இருக்கலாம், தப்பில்லை. அவருக்கு அனைத்து ராகு இருந்தால் தப்பில்லை. ஏனென்றால் அவருக்கு பிடித்த கிரகங்கள் இருந்தால் ஓகே, எந்த ஏதோ ஒரு கிரகம் அவர் கூட இருந்தால் நன்மை செய்வார், அவ்வளவுதான். சரி, அதில் அந்த பதினாறு ஆண்டுகளில் ஒருவேளை இந்த திசை இருந்து இந்த மாதிரி கிரக நிலைகள் அமைந்து ஏதோ ஒரு கிரகம் கூட இருந்து தசை நடப்பு வந்தால் எப்போது யோகம் செய்வார் என்றால் குரு திசை குரு புத்தி கண்டிப்பாக ஓரளவுக்கு நன்மை செய்வார். தனது சொந்த லக்னம், அதாவது அவருக்கு நட்பான லக்னங்களாக இருந்தால், உதாரணமாக கடக லக்னம், சிம்ம லக்னம், விருச்சக லக்னம், மேஷ லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், இது போன்ற லக்னமாக இருந்தால், தனது சொந்த லக்னமாக இருந்தால் அந்த சுயதசை சுய புத்தி கூட கெடுதல்களை செய்ய மாட்டார். கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்ல அஸ்திவாரமாக நல்ல வழிகாட்டுதலாக அது இருக்கும். ஆகாத லக்னமாக இருந்தால் அந்த சுயதசை சுய புத்தியில் கொஞ்சம் அவர் கடுமையாக நடந்து கொள்வார். உதாரணமாக துலாம் லக்னம், ரிஷப லக்னம், கன்னி லக்னம், மிதுன லக்னத்திற்கு ஓரளவுக்கு தான் கெடுதல் செய்வார். உடனே அவர் அழித்து விடுவார். அவர் குரு என்பவர் மிகவும் நல்லவர். எனவே ஒரு ரவுடி உங்களை அடிப்பதற்கும் ஒரு வாத்தியார் அடிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஒரு ரவுடி என்ன செய்வார், எப்படி வேணாலும் அடித்து விடுவார். ஆனால் வாத்தியார் நீங்கள் படிப்பதற்காக ஒரு பெரம்பாலியோ ஒரு தோப்பு கரணம் போட்டோ உங்களை வழி நடத்துவாரே தவிர உங்களை காலை வாரி விட்டு உங்களை காலி செய்து விட மாட்டார். எனவே அவர் திருத்துவதற்கு நிறைய ஒரு வித்தியாசம் இருக்கிறது. ஆகாத லக்னமாக இருந்தாலும் கூட குரு வந்து ஓரளவுக்குத்தான் உங்களை துன்புறுத்துவாரே தவிர அதிகமாக துன்புறுத்த மாட்டார். எனவே குரு திசை குரு புத்தி ஓரளவுக்குத்தான் இருக்கும். அதே சமயத்தில் குரு திசை சனி புத்தி நிச்சயமாக ஒரு சிலருக்கு நன்மையாகவும் சிலருக்கு தீமையாகவும் இருக்கும். அது சனி பகவான் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து, உங்கள் கர்மாவை பொறுத்து. உங்களுக்கு எந்த கர்மாவும் இல்லை என்றால் சனி திசை சனி புத்தியை தூக்கிவிடும். சிலருக்கு மறக்க முடியாத காயங்களையும் மறக்க முடியாத அவமானங்களையும் கொடுத்துவிடும். சனி உங்கள் லக்னத்துக்கு ஆகாத லக்க தச கிரகமாக இருந்து கர்மம் அதிகமாக இருந்து ஏதாவது எசக பெசக இடத்துல இருந்தால் நிச்சயம் உங்களை சனி வச்சு செஞ்சு விடுவார். நல்ல நல்ல இடத்துல இருந்தால் தூள் கிளப்பி விடுவார். அதே சமயத்தில் குரு திசை புதன் புத்தி இது கொஞ்சம் கடுமையான காலகட்டம் தான். தேவையில்லாமல் கோர்ட்டு கச்சேரி வம்பு வழக்கு பிரச்சனை சிவில் கேஸு பிரச்சனைகள் வருவது, சிறைவாசங்கள் செல்வது, பணத்தால் பிரச்சனை, பணம் தான் பிரச்சனை, வட்டிக்கு வாங்குவது, கூட்டி போடுவது, கையெழுத்து போடுவது, ஜாமீன் போடுவது என பலவிதமான நெகட்டிவ் பலன்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே குரு திசையில் குரு புத்தி ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். அதே சமயத்தில் குரு திசை சனி புத்தி அவர்களது லக்னங்களை பொறுத்தே. அதே சமயத்தில் வந்து குரு திசை புதன் புத்தி கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய தோல்வி நிலைக்கு தான் செல்லும். குரு திசை கேது புத்திலிருந்து உங்களுக்கு வாழ்க்கை நன்றாக இருக்கும். குரு திசை கேது புத்தி, குரு திசை சுக்கிர புத்தி, குரு திசை சூரியன் செவ்வாய் அடுத்து வரக்கூடிய அனைத்து புத்திகளும் நன்றாகத்தான் இருக்கும். கடைசியில் வரும் குரு திசை ராகு புத்தியை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். ராகு நன்றாக இருந்தால் அதுவும் சிறப்பாக போய்விடும், தப்பாக இருந்தால் உங்களை மாட்டிவிடும். எனவே பதினாறு ஆண்டுகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது இந்த குரு திசை சனி புத்தி காலமும் குரு திசை புதன் புத்தி காலமும் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் குரு திசை ராகு புத்தி வரும் காலத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். மற்ற நேரங்களில் நன்றாக போய்விடும். இந்த மாதிரி அதாவது நல்ல ஸ்தானங்களில் குரு இருந்து நல்ல கிரக இனவிருந்து மத்தியில் வரும் குரு திசை சுக்கிர புத்தி, குரு திசை சூரிய புத்தி, குரு திசை செவ்வாய் புத்தி, குரு திசை சந்திர புத்தி, இந்த புத்திகள் போதும் உங்கள் வாழ்க்கையில் ஐம்பது தலைமுறைக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு சொத்தும் சுகமும் பணமும் பெயரும் புகழும் மரியாதையும் கிடைத்துவிடும். அவ்வளவு நன்றாக இருக்கும். உங்களுக்கு குரு நல்ல இடத்தில் அமைந்து இந்த வரக்கூடிய கிரகங்களும் நல்ல இடத்தில் அமைந்திருந்து ஒரு ஐந்து வருடம் நன்றாக ஓடிவிட்டால் நீங்கள் சொர்க்கமாக வாழலாம். வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் சேர்த்து கொள்ளலாம். ஐம்பது தலைமுறைக்கு தேவைப்படும் அளவுக்கு உங்களுக்கு சொத்து சேர்ந்துவிடும். நன்றி, வணக்கம்.